Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு ஜூலை மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். 4ஆம் இடத்துல ராகு பகவானும், 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும், 6ஆம் இடத்துல குரு பகவான், உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்துலையும், 7ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் ரெண்டுமே வந்து 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனாலையும், 8ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்காங்க, 10ஆம் இடத்துல கேது இருக்கிறாங்க. இதுதான் வந்து உங்களுடைய ஜூலை மாத கிரகநிலைகள். ஜூன் பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துக்கும், சூரிய பகவான் சுக்கிர பகவான்லாம் 8ஆம் இடத்துக்கும் மாறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி 8ல் இருக்கிற புதன் பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கும் மாறுவார். ஸோ டோட்டலாக வந்து பார்க்கும்போது ஜூலை மாதம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வுகள் நிகழக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பாவகிரகம். 5ஆம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் பாவகிரகமாகி அவர் 6ஆம் இடத்தில் மறைஞ்சி, அதாவது சுக்கிரனோட வீட்டில் போய் அமர்றதுன்றது நல்ல விஷயம். ஓகேங்களா? ஸோ அதுவே வந்து அதாவது இதோட பலன்கள் என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் ஜனனகால ஜாதகத்திலேயே கூட 6ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 6, 10லலாம் பாவகிரகம் இருந்தால் அது நல்லது, நல்ல ஜாதகம். அது ஜனனகால ஜாதகத்துலேயுமே சரி, உங்கள் சொந்த ஜாதகத்துலேயுமே 6ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இல்லைன்னா 10ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்தால் அது நல்ல விஷயம். இப்போ 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து வரார் அப்படின்னா எந்த பிரச்சனையும் நீங்கள் சிக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ உங்கள் நீங்கள் வந்து தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. உங்கள் சொந்த ஜாதகம் தனுசு லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிறார் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேஷன் போகிறீங்க அப்படின்னா, ரயில்வே ஸ்டேஷன் போகிறீங்க அப்படின்னா, அங்கே வந்து டிக்கெட் எடுக்காமல் நீங்கள் பயணம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. டிக்கெட் எடுக்காமல் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அங்கே டிக்கெட் செக்கர், நீங்கள் டிக்கெட் ட்ரெயினை விட்டு இறங்கி போகிறீங்க, பிளாட்ஃபார்மில் நடந்து போகிறீங்க, அப்போ வந்து டிக்கெட் செக்கர் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பண்ணிகிட்டே இருக்கும்போது கூட்டமாக போயிட்டே இருக்கீங்க, உங்களை மட்டும் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் பாட்டு உங்கள் பாட்டுன்னு போயிட்டே இருப்பீங்க. உங்களை பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்பாங்க, ஆனால் உங்களை கேட்க மாட்டாங்க. நீங்கள் மட்டும் எஸ்கேப் ஆகிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்கு அமையும் அப்படின்னா, யார் தப்பிப்பாங்க, எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலுமே மாட்டாமல் தப்பிக்கக்கூடியவங்க அப்படின்னா, அதாவது அந்த பிரபஞ்சமே ஒத்துழைக்கும் அப்படின்னா அது வந்து 6ஆம் இடத்துல பாவகிரகம் இருக்கக்கூடிய நபர்.
ஓகேங்களா? ஸோ உங்கள் தனுசு லக்னமாக இருக்கிறீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல போய் செவ்வாயோ இல்லை ஆறாம் இடத்துல சனியோ இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல ஜாதகம். அந்த மாதிரி ஒரு கிரகநிலை வந்து இந்த மாதம் வந்து வருது. ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் அமரக்கூடிய, முக்கியமாக வந்து சுக்கிரனோட வீட்டில் குருவோட தொடர்பில் செவ்வாய் அமர்றதுனால இது ஒரு நல்ல விஷயம். இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதம் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ஒரு சொத்து விற்க முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அது வந்து விற்று போகும். சொல்லப்போனால் நீங்கள் வந்து அது ஒரு நீங்கள் நினைக்கிற அமௌண்ட்டை விட ரொம்ப அதிகமாகவே விற்று போகும். திடீர்னு அமௌண்ட் வரக்கூடிய ஒரு, அதாவது அமௌண்ட்டுன்னா சும்மா சம்பாதிக்கிறதுல பல்காக வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் உருவாகும். ஓகேங்களா? இதே வந்து ஏதோ ஒரு அப்பாவோட சொத்தோ இல்லை தாத்தாவோட சொத்தோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமே வந்து வரும். ஏன்னா வந்து இது ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு. ஏன்னா சுக்கிரனும் வந்து ஆறாம் அதிபதி சுக்கிரனுமே எட்டாம் இடத்துல மறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மாதம் உருவாகுது. அதாவது ஆறாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல போய் அமர்றது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால பெரிய அளவில் லாபங்கள் உண்டு. அதே மாதிரி ஏழாம் இடத்த மாத ஆரம்பத்தில் வந்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால, அதாவது ஒரு சுபகிரகம் உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தும் போது உங்கள் சிந்தனையில் தெளிவும் உங்கள் உடலில் ஒரு உறுதியும் வந்து வரும். ஓகேங்களா? உடம்பு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு அர்த்தம் அது. அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்கும்போது புதன் பகவான் வந்து எட்டாம் இடத்துல மாத ஆரம்பத்தில் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார். ரெண்டுமே நல்லது. புதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதாவது மறைந்த புதன் நிறைந்த வித்தைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த எட்டாம் இடத்துல மறைஞ்ச புதனை வந்து நல்ல அறிவை கொடுப்பார். அதாவது எக்ஸ்பீரியன்ஸ், விவேகத்தை கொடுப்பார். எக்ஸ்பீரியன்ஸ்னால் என்ன சொல்ல வரேன்னா, புத்தக பூச்சா இல்லாமல் அனுபவ அறிவை கொடுக்கக்கூடியவர் எட்டில் இருக்கிற புதன். நிறைய பேர் எட்டில் இருக்கிற சொந்த ஜாதகத்தில் புதன் இருந்தது அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு ட்ராப் ஆகும். ஆனால் அனுபவ அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை வச்சு அவங்க பயிற்சிப்பாங்க, பெரிய லெவலில் வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு இந்த மாதம் வந்து எட்டாம் இடத்துல புதன் இருக்குது. மாத பாதிக்கு மேலே அது ஒன்பதாம் இடத்துக்கு மாறும். ஒன்பதாம் இடத்துல புதன் வந்து பார்த்திங்கன்னா அதிநட்பு ஸ்தானம், சொந்த வீடு, சொந்த நண்பரோட வீடு, ரொம்ப பிடிச்ச நண்பரோட வீடு அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்கிறதுனால அது உங்களுக்கு தந்தை வழியாக வரக்கூடிய சொத்துக்கள், தந்தை மூலிமா ஒரு நல்ல ஆதாயம், இதெல்லாமே வந்து இந்த மாதம் வந்து கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. எந்த தொல்லைகளுமே இல்லாத ஒரு நல்ல மாதம் தான். பெருசாக ஒன்றும் கிடையாது. பிரச்சனை அப்படின்ற அளவுக்குலாம் வந்து தலையை உருட்டும் நம்மளை அப்படின்லாம் ஒன்றும் இல்லாத ஒரு மாதம். இந்த மாதம் நெகட்டிவாக என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதம் நெகட்டிவாக என்ன இருக்குது அப்படின்னா, இந்த மாத ஆரம்பம் 6, 7, 8 அந்த 3 நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த 3 நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதாவது ஜூலை 6, 7, 8 அந்த 3 நாட்கள் மட்டும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால கொஞ்சம் புது முயற்சிகள் எதுவும் எடுக்காமல், சந்திராஷ்டம தினங்கள்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா யாருக்கிட்டையும் வம்பு வளர்க்கக்கூடாது. வம்பு வரும், அது வந்தாலும் நீங்கள் அதை லீட் பண்ணி கொண்டு போகக்கூடாது. இப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்க அப்படின்னா அதுதான் இன்னும் பெரிய பிரச்சனை. நிறைய பேர் சொல்லுவாங்க சந்திராஷ்டமத்தில் வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளில போகாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் நல்ல விஷயம் தான், தப்பு கிடையாது. ஏன்னா உயிருக்கே ஆபத்து ஆகிறதெல்லாம் சந்திராஷ்டமத்தில் தான் நடக்கும். இப்போ என்ன பிரச்சனைனா வீட்டில் இருந்தீங்கன்னாலுமே வீட்டில் இருக்கிறவங்களோடய பிரச்சனை வந்து டென்ஷன் ஆகி கத்தி அந்த மாதிரிலாம் வீடே வந்து ரெண்டாகிறதுக்குலாம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குன்றதுனால அந்த சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் யார்கிட்டையுமே வந்து பெருசாக பேசாதீங்க. பேசினாலுமே பிரச்சனை வந்தாலுமே அதை லீட் பண்ணி கொண்டு போவாங்க, அங்கேயே கட் பண்ணிட்டு அடுத்த வேலை என்னவோ அதை பார்க்க போயிடுங்க, அந்த இடத்துல இருக்காதிங்க. சரிங்களா? இதுதான் வந்து பெஸ்ட்டு. அதே மாதிரி 6ஆம் இடம் நன்றாக இருக்குது. 6ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி சொன்னேன். நீங்கள் தனுசு லக்னமாக இருக்கிறீங்க, 6ஆம் இடத்துல ஒரு செவ்வாயோ சனியோ இருக்குது அப்படின்னா இது எங்கேயுமே தப்பிச்சிருவீங்க, மாட்டிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, அதே மாதிரி அதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், இப்போ அந்த கிரகநிலைகள் வந்திருக்கிறது இந்த ஜூலை மாதம் 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்த நிலை, உங்கள் ராசி அதிபதி குருவோடு சேர்ந்த நிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக எங்கேயாவது வேலை வேணும்னு போய் கேட்டிங்கன்னா உடனடியாக கிடைக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு கிரகநிலை, தூக்கி அப்படியே வேலை இருந்தால் வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து உடனே மெயில் வந்துடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிரகநிலை. நீங்கள் வந்து போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணாவே கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ வேலை நிறைய பேருக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதம், நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஜூலை மாதம்னு சொல்லலாம். அப்பயும் ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து ஃபோக்கஸ், ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கணும். அதாவது வாயில் மட்டும் வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கணும்னு சொல்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஓகேங்களா? உங்கள் முழு மனமும் நான் அந்த வேலைக்கு போகணுன்னு இருக்கணும். அவன் கொடுக்குறானோ இல்லையோ அது இல்லை பேச்சு, அதை பற்றியே எக்ஸ்பெக்டேஷனே இருக்கக்கூடாது. இல்லாமல் அட்டன் பண்ணணும். நான் அந்த வேலைக்கு போக போகிறேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸாக நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக வந்து கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. ஏன்னா பிரபஞ்சமே இந்த மாதம் வந்து அது தனுசு ராசிக்காரருக்கு வேலை விஷயத்தில் நல்லது நடக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை வந்து செய்யக்கூடியது தான். ஏன்னா செவ்வாய் 6ஆம் இடம் தான் வேலை. ஓகேங்களா? 6ஆம் இடத்துல வந்து ஒரு பாவகிரகம், 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் உட்காந்து சுக்கிரனோட வீடாகி அது குருவோட சேர்ந்து இருக்குது. இதுக்கு மேலே என்ன கிரக நிலைகள் வந்து வேலை விஷயத்துக்கு நல்லது பண்ணும். ஓகேங்களா? ஸோ அருமையான இருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வேலை மாற்றம் வேணும்னாலும் உங்களுடைய மேலதிகாரியை வந்து நீங்கள் அணுகலாம் இந்த மாதம். ஆனால் 6, 7, 8 அந்த 3 நாள் வேண்டாம், அதுக்கப்புறமா நீங்கள் அணுகலாம், தப்பு கிடையாது. ஸோ ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு தொல்லைகள் எதுவுமே இல்லாத ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம். அதிர்ஷ்டத்தை மேன்மேலும் அதிகரிக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருக வழிபாட்டை பண்ணிவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிங்க. கண்டிப்பாக இந்த மாதம் தனுசு ராசிக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.